அண்ட் என்னோட அஞ்சு beautiful music directors and singers, அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஜிப்ரான் சாரை முக்கியமாக மறக்கவே கூடாது. Because ஜிப்ரான் சாரோட ஒர்க் வந்து இந்த படத்தை எவ்வளோ பெரிய பூஸ்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது, நான் தியேட்டரில் போய் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது. அஃப்கோர்ஸ் நாங்கள் ப்ரிவியூவில் பார்க்கும்போது I like what I saw, but தியேட்டரில் பார்க்கும்போது அது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். மற்றபடி எங்கள் காஸ்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக பார்த்தி சார், எங்களோட டிஓபி, ரொம்ப ரொம்ப சைலண்ட்டான ஒரு பர்சனு, பேசவே மாட்டார், ரொம்ப ரொம்ப குவைட்டாக இருப்பார். ஸோ செட்ஸ்லேயே நான் யோசிப்பேன், நான் எத்தனையோ கேமராமேன் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் and I work with the biggest of cameramens. And அவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் என்னென்னா எங்கான ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க கூலை லூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ இதெல்லாம் போயிட்டு இருக்கும். பட் நான் பார்த்தி சார் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. அவர் வந்துட்டு எப்போவுமே ஒரு சிரிச்ச முகமாக இருப்பார், எப்போவுமே சைலண்ட்டாக இருப்பார். அண்ட் ஒரு நாள் நான் வந்துட்டு வேனிட்டியில் உட்காந்துருந்தேன். ஸோ எங்ககிட்ட எங்கள் டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சிருப்போம். ஸோ அதோட சேனல் வந்து 4 ஓ 5 அப்படின்னு வச்சிருந்தோம். அது மாற்றி வச்சுட்டாங்க போல. பார்த்தி சாரோட வாக்கியில் கனெக்ட் ஆயிடுச்சு எங்க வாக்கி. அந்த ஒன் ஹவர் எனக்கு.